Hello viewers, Mahanadhi new promo. Kaveri வீட்டில் ரொம்ப கவலையோடு இருக்காங்க. அப்போ அவங்களுடைய அம்மா, காவேரி நீ அங்கே சந்தோஷமாக இருக்கிறல நினச்சேன், ஏன் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ண? இப்போ உன்னுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்குது. இதெல்லாம் நினைக்கும் போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. என் பொண்ணு சந்தோஷமாக இருக்கா, தங்கமான மாப்பிள்ளைன்னு எவ்வளோ சந்தோஷப்பட்டேன். ஆனால் இப்போ உன்னுடைய வாழ்க்கையை நினைக்க நினைக்க எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்றாங்க. அம்மா என்னை பற்றி யோசிக்காதம்மான்றாங்க. அப்புறமா தாத்தா பாட்டியார் விஜய் கிட்ட வச்சு, ஏன்டா இப்படி ஒரு விஷயத்த பண்ண? கான்ட்ராக்ட் போயிட்டு எதுக்கு கல்யாணம் பண்ண? நீ கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணதுனால இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனை. நான் சொல்றதை ஏன்டா நீ கேட்கவே மாட்டேங்கிறன்றாங்க. இப்போ பாத்தியா எந்த அளவுக்கு பிரச்சனை வந்து முடிஞ்சிருக்கு. நீ பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லடா அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. இப்போ பாத்தியா நீ பண்ண ஒரு விஷயம் வந்து அவங்களோட வாழ்க்கையே எவ்வளோ பெரிய பிரச்சனையில அவ வச்சிருக்குன்னு சொல்லிட்டு இதெல்லாம் உனக்கு தேவையா சொல்ல அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி பயங்கரமா அந்த இடத்துல சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப ரொம்பவே கவலையோடு இருக்காங்க விஜய். எதுவுமே பேச முடியாது இருக்காங்க. ஏன்னா அவங்களோட ஃபேமிலி வந்து பேசிட்டு போன விஷயங்கள், அடிச்சது, அவங்க ஒவ்வொன்றுமே எல்லா விஷயங்களுமே வந்து விஜய் நினைச்சு பார்க்குறாங்க. நினைச்சு பார்த்து ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. பாவம் காவேரி எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பா, அவ என்னை நம்பினவ, நான் நம்பினவளை வந்து இப்படி கையை விட்டுட்டேனே நான் அப்படின்றலாம் விஜய் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. காவேரி என்னை மன்னிச்சிரு காவேரி, இப்படி ஒரு சூழ்நிலையெல்லாம் உன்னை தள்ள விட்டுட்டல அப்படின்றலாம் சொல்லி விஜய் ரூம்ல உட்காந்து கதறி அழுத்துட்டு இருக்காங்க. காவேரி அவங்க வீட்டில் உட்காந்து ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்கு.